ஹே பரவலியே சம்பள நிறைய கிடைச்சனால ரெண்டு வீடு வாங்கி இருக்கேன் ரெண்டு பைக் வாங்கி இருக்கேன் பேங்க் பேலன்ஸும் கொஞ்சம் நிறையவே வச்சிருக்கேன் ஒரு பொண்ணு நான் கஷ்டப்பட்டு படிச்சு வேலை பார்த்து இவ்வளவுத் தேக்கத்துக்குள்ள 29 பைசா வாடி பேடி உங்க மவனு கூட நாற்பது 45 வயசு தாண்டி இருக்குன்னு சொல்லாங்களே உங்க மவனோ படிச்சிருக்காரு வேலல பக்காரு எத்தனை வீடு வாங்கி வச்சிருக்காரு எத்தனை பைக் வாங்கி வச்சிருக்காரு எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்காரு சொல்லுங்க பாப்போம்